Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் 12 ராசிகளுக்கு உண்டான புரட்டாசி மாத ராசி பலன் தான் சொல்ல போகிறோம். இப்போது என்னோட குருநாதனை வணக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மாதன மகாகாளி வணக்கம். ஓம் காளிதாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். புரட்டாசி மாத ராசி பலன்கள் பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் குரு இருக்காங்க, மிதுனத்தில் செவ்வாய், அதே மாதிரி சிம்மத்தில் புதன், கன்னியில் சூரியன், சுக்கிரன், கேது, கும்பத்தில் சனி, சந்திரன், மீனத்தில் ராகு. இந்த மாதிரி நவகிரகங்களும் அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் இந்த புரட்டாசி மாதம் பிறக்குது. புரட்டாசி மாதம் பிறக்கிற அன்னைக்கு சதுர்த்தசி முடிந்து பௌர்ணமியும் அன்றைய தினமே வருது. அப்போது ஒரு இருள் மறைந்து ஒளி வரக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்க போகுது. அதுக்கு நீங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கணும். அப்போது இந்த புரட்டாசி மாதத்தில் தான் நிறைய விரதங்கள் வருது. மாலை அமாவாசை, நவராத்திரி விரதம், அந்த ஆதிபராசக்திக்கு 9 நாளுமே நவராத்திரி விரதம் இருந்து பெண்கள் வீட்டில் கடைபிடிப்பாங்க, கோவிலும் போயிட்டு வருவாங்க. அப்பேற்பட்ட மாதமாக தான் இந்த புரட்டாசி மாதம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த புரட்டாசி மாதத்தில் உள்ள கிரகங்களை பார்க்கும் பொழுது குரு வந்து ரிஷபத்தில் இருக்கார், தனகாரகன். அதனால் நிறைய செலவுகள் மக்களிடையே செய்யக்கூடிய சூழ்நிலை வரும். நிறைய ஆசைகள் படுவாங்க, தேவையான பொருள்லாம் வாங்கி குவிப்பாங்க. சிக்கனம் சேமிப்புன்றது அறவே இருக்காது. அப்படி தான் இந்த உள்ள காலகட்டங்கள் இருக்குது. நமக்கு வர்றது நம்ம செலவு பண்ணிடுறோம், அவ்வளோதான். பிற்காலத்துக்கு வரும், வைக்கணும், நம்மளுக்கு முக்கியமான தேவைக்கு வேணும் அப்படின்னு யாருமே நினைக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட காலகட்டம் தான் இப்போ அமைஞ்சிருக்கு. இந்த கிரகங்களும் அப்படி தான் அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் இந்த செவ்வாயும் மிதுன ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருக்கனால கல்வியில் புரட்சி, தொழிற்கல்வியில் நல்ல அனுபவம் மேலிடுறது, புதிய கல்விக் கொள்கை, அது மூலிமா நல்ல விழிப்புணர்வு ஏற்பட்டு மக்களிடையே மாணவர்களிடையே நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. கல்வியில் மேம்பாடு, நல்ல உலக அனுபவம் எல்லாமே புரிஞ்சு நடக்க போகிறீங்க. எல்லாவற்றிலையுமே கவனமாக இருக்கணும்னு இந்த காலகட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, யாருக்கிட்ட பழகணும், யார்கிட்ட பழகக்கூடாது, இதெல்லாமே இப்போ உள்ள கிரகணங்களை வைத்து பார்க்கும்பொழுது பொதுவாக நீங்கள் கவனமாக இருக்கிறது தான் நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் புதன் இருக்கார். அவருக்கு நட்பு வீடு தான். எப்பயுமே புதனாகப்பட்டவர் அந்த சூரியநாராயணன் கூட தான் சுற்றி வருவார். சூரியனுக்கு அருகில் உள்ள கிரகம் எதுன்னு கேட்டால் கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம், புதன் சொல்லிடலாம். அந்த புதன் தான் எப்பயுமே சூரியனுடைய பயணித்து கொண்டிருக்கவர். அப்பேற்பட்ட அந்த புதன் அந்த சூரியனுடைய வீட்டில் இருக்கிறனால நல்ல வாய்ப்புகள் வரும். நிறைய விஷயங்கள் வெற்றி கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். சாதனை பண்ணுறது, செயல்படுத்துறது, ஒரு முயற்சி எடுத்து அதில் முடித்து கொடுக்கறது, இதெல்லாமே நடக்க போகுது. இதெல்லாமே அந்த புதன் வந்து உங்களுக்கு கொடுப்பார். கல்வி அறிவு கொடுப்பார், உலக அனுபவ அறிவு கொடுப்பார், மக்களிடையே விழிப்புணர்வு கொடுப்பார். மக்கள் வந்து ஒற்றுமையாக இருக்கணுன்றதை நிலைநாட்டக்கூடியவராக இருப்பார். இப்போ உள்ள காலகட்டங்கள்லாம் நிறைய பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் விமர்சனம் பண்ணுறாங்க. அதனாலேயே சண்டைகள், சச்சரவுகள் இது மாதிரிலாம் வந்துட்டுருக்கு. மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்லுவாங்க. அது இருந்தால் எந்த ஒரு வாழ்க்கையும் நம்ம வாழ முடியாது. அது மக்களிடையே, நண்பர்களுக்குள்ளேயும் சரி, உறவுகளுக்குள்ளேயும் சரி, அரசாங்கத்தாருக்கும் மக்களிடையுமே சரி, புரிதல் இருக்கணும். மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்லுவாங்க. அதுதான் உண்மையான விஷயம். அந்த புரிதல் இருந்துட்டாலே நல்லாயிருக்கும். அந்த ஒரு புரிதலை கொடுக்கக்கூடிய காலமாக தான் இந்த காலம் இருக்க போகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா கன்னியில் ஏற்கனவே கேது சுக்கிரன் இருந்திருந்தார். அதனால நிறைய பிரச்சனைகள், பெண்கள் வகையிலேயே பாதிப்புகள், அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் மாறுபடுறது, அவங்க தன்னிலை மறந்து தவறான விஷயத்துக்கு போகிறது, எல்லாமே நடந்துக்கிட்டு இருந்தது. இப்பொழுது சூரியன் வந்த பிறகு கொஞ்சம் விழிப்புணர்வு ஏற்படும். அப்போ சூரியன் சேரும்போது கேதுவோடையும் சுக்கிரனுடையும் சூரியன் சேரும்பொழுது அரசாங்கத்தினுடைய ஆதரவு கிடைக்கும், மக்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இதுநாள் வரை இருந்த பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இப்போது பாதுகாப்பாக கொடுக்கப்படும். எல்லா இடத்துலையுமே இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய விஷயமா இந்த மாதத்தில் அரசாங்கத்தார் ஆலோசனை செஞ்சு அதுக்குண்டான வழியை கொடுப்பாங்க. இது இல்லாமல் தலைமை தாங்கும் பதவியில் உள்ளவங்களாம் நல்ல முன்னேற்றமான பாதையில் செல்வாங்க. மக்களுக்கிடையே பாடுபடுவாங்க. போர் நிறுத்த கொள்கைக்கு ஆதரவாக இருப்பாங்க. சண்டை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாநிலமாக இருந்தாலும் சரி, ஒரு நாடாக இருந்தாலும் சரி, அண்டை நாடுகளாக இருந்தாலும் சரி, எல்லாருமே இணக்கமாக போகிறதுக்கு உண்டான வழிமுறைகள் தான் இப்போ இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது. இது இல்லாமல் கும்பத்திலே சனியோட சந்திரன் சேர்ந்திருக்கார். இது கொஞ்சம் ஒரு மைனஸ் தான் சொல்லப்படுது இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது. அப்போது சனியோட சந்திரன் சேர்ந்துரும் பொழுது கெட்ட பழக்கங்களும் ஒரு சேர வந்து தான் போயின்னு இருக்கும். அதை தடுத்தாலும் தடை போட்டாலுமே அது அங்கங்கே பகிரங்கமாக இருந்தது மறைவான முறையிலே நடக்கக்கூடிய விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. இப்போ உள்ள அந்த போதைப் பொருட்கள் ஈடுபாடு படுறது, மது கடுமையாகிறது, பெண்கள் வகையில் பிரச்சனை கொடுக்கறது, இதெல்லாமே மறைமுகமாக இனிமேல் செயல்படுத்தப்படும். அப்படியும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். முழுசாக ஒழிந்து விடாது. அது கொஞ்ச காலம் போட பிறகு சரியாயிடும். அடுத்ததாக மீனத்திலே உலாவக்கூடிய ராகு பகவான் இப்பொழுது நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்க போகிறார் மக்களுக்கு. திடீர் அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத வாய்ப்புகள், எதிர்பாராத சந்தோஷங்கள்லாம் கொடுப்பார். ஷேர் மார்க்கெட்டு, பணம் புழங்குற இடத்துல பணத்தை போட்டு பணத்தை எடுக்கிறது, இது மாதிரி வகையில் நல்ல லாபங்கள் கிடைக்க போகுது. ஆக மொத்தம் இந்த மாதிரி இந்த புரட்டாசி மாத கிரகங்களை பார்க்கும்போது எப்படி இருக்குது, இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சு நடந்துக்கிட்டிங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்தை கடந்து வந்துடலாம். இது இல்லாமல் இந்த பொதுவான பலன்களை பார்க்கும்பொழுது கவனமாக இருக்கிறது தான் நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாமல் எதிலுமே யோசிக்காமல் செயல்படுவதும் நல்ல விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. ஆழக்கால் வைப்பதும் அகலக்கால் வைப்பதும் கூடாது. அடுத்தவருக்கு வந்து ஜாமீன் கொடுக்கக்கூடாது, அடுத்தவரை பற்றி விமர்சனம் செய்யக்கூடாது. இது மாதிரிலாம் இல்லாமல் நாம் உண்டு நம் வேலை உண்டுன்னு இருக்கக்கூடிய காலகட்டமாக தான் இந்த காலம் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் மக்கள் எல்லா அனைவருமே விழிப்புணர்வாக இருந்து நாலு விஷயங்களை தெரிந்து கொண்டு போய் பார்க்கலாம், கேட்கலாம். குரு அவங்கவுங்களும் குரு இருப்பாங்க. குரு இல்லாதவங்க குருவை தேடி போய் அவர் மூலிமா உபதேசம் பெறலாம். ஆன்மீகத்தில் இருக்கவங்களாம் வந்து எல்லாருமே எந்த துறையிலுமே நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. நம்ம போய் பார்த்து நல்லவங்களாக பார்த்து நம்ம அவங்ககிட்ட ஆலோசனை வாங்கி அவங்க சொல்கிறபடி நடந்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும். துளாராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் தான் இருக்குதும், சுமாரான காலமாக தான் சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இறை பரிகாரம் தானம் பண்ணால் கண்டிப்பாக இதுலேருந்து முன்னுக்கு வந்துடுவீங்க, மீண்டு வந்துடுவீங்க. அதை முதல்ல உங்களுக்கு அந்த தைரியத்தை கொடுத்துட்டு, இந்த துளாராசிக்காரங்களுக்கு எவ்வளோ இருந்தாலும் ஒன்றுமே இல்லைன்ற ஒரு சூழ்நிலை தான் தவிச்சிட்ருப்பாங்க. எதுவுமே நடக்க மாட்டுதே அப்படின்னு தான் முயற்சியை எடுப்போம், எதுவுமே நடக்கலை, எதுவுமே செய்ய முடியல அப்படி தான் நினச்சிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் இந்த துளாராசிக்காரங்களுக்கு உங்களுக்கும் அந்த ராசி அதிபதி சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் வந்து இப்போது நீச ராசியில் இருக்கார், வலு இழந்திருக்கார். எப்பயுமே நம்மளுடைய லக்னாபதியோ ராசி அதிபதியோ வலு இழந்திருந்தால் தன்னுடைய ராசியில் பிறந்தவங்களுக்கும் அந்த நிலைமை தான் நடக்கும். அந்த வகையில் உங்களுக்கு அந்த பலம் குன்றி வலுவிழந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஏது பண்ண போகிறோம், எதிர்கால திட்டம் என்ன அப்படின்னு ஒரு பய உணர்வு, எல்லா வகையிலுமே ஒரு தயக்கம், பயம் இப்படி தான் இருக்க போகுது. அப்போது நான் சொன்ன இறை பரிகாரங்கள் செய்யும் போதும் தான தர்மம் பண்ணும்போதும் கண்டிப்பாக நீங்கள் அதுலேருந்து மீண்டு வந்துட போகிறீங்க. இது இல்லாமல் துளாராசிக்காரன் பார்க்கும்பொழுது நிறைய விஷயங்களில் தாமதங்கள் ஏற்படும், தடை தாமதங்கள், கொடுக்கல் வாங்கலும் இருக்கும். ஆனால் முடிவு நல்லபடியாக முடிஞ்சிடும். கடைசி நேரத்தில் முடியும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி முடியும். அப்படி தான் நடக்க போகுது. குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் ஒரு சிலர் கொஞ்சம் பிரிஞ்சு போகிற மாதிரி இருக்கும். இடம் விட்டு இடம் போவாங்க, வெளியூர் மாற்றலாகி போவாங்க, இது மாதிரிலாம் நடக்கும். கணவன் மனைவிக்குள்ள அன்பு உண்மையும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். அடிக்கடி கொஞ்சம் பிரச்சனைகள் வந்துன்னு போயிட்டு தான் இருக்கும். அதுக்கு உங்களுடைய குழந்தைங்களே முன்னிருந்து பஞ்சாயத்து பண்ணி தீர்த்துருப்பாங்க. அப்படி தான் நடக்கும். வேறு என்ன பண்ண முடியும்? உங்கள் வீட்டில் இருக்கிற நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டா பசங்க பார்த்து குழந்தைங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்கும். இப்போ உள்ள காலகட்டங்கள்லாம் குழந்தைங்கள்லாம் சமாதானம் பண்ணி வைக்கிறதும் இப்படி தான் பண்ணுறதுங்க. அப்படி தான் நடக்கும்.
மூணாம் அவர் தான் தலையிடக்கூடாது, அது வந்து பெருசாகிடும். உங்கள் வீட்டில் இருக்கவங்களே உங்களுக்குள்ளே வந்துட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது இல்லாமல் நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதெல்லாமே இப்போ உள்ள காலகட்டத்தில் இருக்கும். இருந்தாலும் இந்த மாத முடிவில் உங்களுக்கு அந்த நீங்கள் செஞ்ச முயற்சி அதெல்லாமே நடந்து நல்லபடியாக முடிவுக்கு வந்துடும். அதை பற்றி கவலைப்பட வேணாம். அது இல்லாமல் துளாராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா நிறைய அலைச்சல் திருச்சல் இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் முடிக்கிற மாதிரி இருக்கும் சூழ்நிலை, அப்படி தான் நடக்கும். அது இறை பரிகாரங்கள் தான் உங்களுக்கு ரொம்ப அவசியமாக சொல்லணும். அப்போது உங்கள் ராசியாதிபதி சுக்கிரனுக்கு அம்மனுடைய வழிபாடு உகந்தது சொல்லப்பட்டிருக்கு. அப்போது உக்கிர தெய்வமான அம்மன்களை வழிபட்டு வரலாம். பெரும்பாலும் பிரத்யங்கரா, வாராகி இப்படிப்பட்ட அம்மன்களை வழிபட்டு வந்தால் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அவங்களாம் எதுலையுமே வெற்றி பெறக்கூடியவங்க, தோல்வி என்பதே அவங்கக்கிட்ட கிடையாது. அப்படிப்பட்ட தெய்வங்களை வணங்கும்போது உங்களுக்கு வெற்றி தான் கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில் அவங்கள வணங்கி வரலாம், செவ்வாய்க்கிழமையில் வணங்கி வரலாம், அவங்களுக்கு உகந்த நாட்களில் வணங்கி வரலாம். இது மாதிரிலாம் வணங்கிட்டு வரலாம். அவங்க நினைவாக இருக்கணும். அது இல்லாமல் அவங்களுடைய வழிமுறைகள் வழிபாடுலாம் தெரிஞ்சு வச்சு அது மாதிரி வழிபட்டு வரணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். அப்போ கண்டிப்பாக உங்களுடைய தடைப்பட்ட விஷயங்கள், தாமதமாகின்னு இருக்கிறது எல்லாமே சீக்கிரமாக முடிவுக்கு வரும். அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா துளாராசிக்காரங்களுக்கு ஒரு அலுவல் விஷயமாக போயிட்டு வருவீங்க, ஒரு பயணம் மேற்கொள்வீங்க. அது மூலிமா கொஞ்சம் உடல்நிலை வந்து ஆரோக்கியம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது கவனமாக போயிட்டு கவனமாக வரணும். அதுக்கு தான் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வெளியூரோ வெளிநாடு போகிறவங்களுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுட்டு போவாங்க, பிளான் பண்ணிட்டு போவாங்க. அது மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிட்டு போனால் இந்த பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. உங்கள் உடல்நிலையும் கவனிச்சிக்கணும். அப்போ உடல்நிலை பாதிக்கப்படணும் எப்படி? நேரம் கட்ட நேரத்தில் போனால் பாதிக்கப்படும். நிறைய தூரம் ட்ராவல் பண்ணக்கூடாது. பிளான் பண்ணி கரெக்டாக இங்கங்கே மாறி இங்கங்கே போகணும், ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு அங்கே போகணும். இப்போ நம்ம உதாரணம் சொல்லணும்னா, நம்ம ஒரு கொஞ்சம் தூரம் பயணம் பண்ணுறோம், கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணோம்னா ஒரு இடத்துல நிறுத்தி டீ சாப்பிட்டு வண்டிக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்குறோம் இல்லையா? இதெல்லாம் நடைமுறையில் எல்லாருமே செய்யக்கூடிய விஷயந்தான். அது மாதிரி தான் நீங்கள் இப்போது உள்ள காலகட்டத்தில் பண்ணணும். அது மாதிரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த ஓய்வு எடுத்து அப்புறம் பயணத்தை துவங்கணும். அதுக்காக தான் அப்படி சொன்னேன். அப்போது அந்த ஆரோக்கியம் கொஞ்சம் நல்லபடியாக வரும். இல்லைன்னா அந்த உடல் ஓய்வின்றி அந்த தூக்கம் இல்லாமல் ஓய்வு இல்லாமல் பயணங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக உடம்பு பாதிக்கப்படும். அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். இது இல்லாமல் துளாராசிக்காரங்களுக்கு ரொம்ப நாள் நீண்ட நாள் பிரச்சனை இருந்த பிரச்சனை, வாங்குற விற்கிறது வந்து பிரச்சனையாக இருந்திருக்கும். அதெல்லாமே இப்போ உள்ள காலகட்டத்தில் கண்டிப்பாக வெற்றி பெறும். அதுக்குண்டான வாய்ப்பு வந்து உருவாகும். ஒரு பொருளை விற்கணும், ஒரு வீடை விற்கணும், ஒரு வண்டியை விற்கணும் அப்படின்லாம் நினச்சிருப்பீங்க. அதெல்லாமே தள்ளி தள்ளி போயிருக்கும். ஒரு இடத்த வைக்கலான்னு கூட நினச்சிருப்பீங்க, இல்லை அந்த மாதிரி வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க. அதை வாங்க விற்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு முறையில் தான் இருந்திருப்பீங்க. அப்போது கண்டிப்பாக வாங்குறத விற்கிறதுமே இந்த உள்ள காலகட்டங்களில் கண்டிப்பாக அதுக்குண்டான பிள்ளையார் சுழி போடப்படும். அதை வேண்டுவீங்க. ஒரு அட்வான்ஸ் வந்துடும். ஒரு விற்கணுன்னா ஒரு அட்வான்ஸ் கொடுத்துருவாங்க. நீங்கள் வாங்குறதாலும் ஒரு அட்வான்ஸ் கொடுத்து அதை வாங்கி வச்சு ஒரு உறுதிப்படுத்திப்பீங்க. உங்களுக்குன்னு ஊர்ஜிதமாகிடும். அதுக்கு தான் அப்படி சொன்னேன். அது மாதிரி வந்துடும், உங்கள் கைக்கு வந்துடும். அதுக்கப்புறம் மெல்லமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து வாங்கிக்கலாம். நீங்கள் வாங்குறதாலும் சரி, நீங்கள் விற்கிறதாலும் சரி, இது மாதிரி பண்ணிக்கலாம். அது கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய சகோதர சகோதரிகள் கண்டிப்பாக உதவி புரிவாங்க. இதனால் வரைக்கும் விலகி இருந்தவங்க வந்து விரும்பி வந்து உதவி பண்ணுவாங்க. உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. குடும்பத்தில் பெரிய மனுஷனுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும், அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது இல்லாமல் துளாராசிக்காரங்களுக்கு ஒரு வழக்கில் வெற்றி பெறுறது, நியாயமான தீர்ப்பு கிடைக்கிறது, இதெல்லாமே வந்து இப்போ நடக்கும். அதில் வந்து ஒரு பெரிய மனுஷங்க இருந்து உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. நீங்களே ஒரு விஷயம் சொல்லி அவங்கள எடுத்து காட்டுவீங்க. அப்போது அந்த நேரத்தில் ஆஹா பரவாயில்லையே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லி அவங்களும் அந்த விஷயத்து மூலிமா போய் உங்களுக்கு அதை அந்த வழக்கை முடித்து கொடுப்பாங்க. ஒரு தீர்வு, நல்ல தீர்வு கிடைக்கும். தீர்ப்பு நல்ல தீர்ப்பாக கிடைக்கும். அது மாதிரி நடக்க போகுது. அது இல்லாமல் பூர்வீக சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு கைக்கு வந்துடும், தீர்ந்துடும். அதில் எந்த வில்லங்கமும் போயிடும். உங்களுக்குன்னு எல்லாமே சரியாக வந்து கை கட்டணும் வாய் கட்டலன்னு சொல்லி நினச்சிருந்துருப்பீங்க. அதெல்லாமே இப்போ வந்து உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்க போகுது. சொத்து சேர்க்கை, வரக்கூடிய வருமானங்கள் இதெல்லாமே கிடைக்கும். இது இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடியது கண்டிப்பாக தியானம். ஒரு இஷ்ட தெய்வமோ குல தெய்வமோ உங்களுக்கு பிடிச்ச தெய்வமாக இருக்கலாம். நான் சொன்ன இந்த உக்கிர தெய்வங்கள் அவங்கள நினச்சி தியானம் பண்ணிக்கிட்டே வரணும். அவங்களுடைய நினைவாகவே இருக்கணும். அவங்க நாமாக்களை சொல்லிகிட்டே வரணும். அவங்க பேரை சொல்ல சொல்ல தான் அந்த சக்தி அதிகமாகும். அப்போ அது மாதிரி பண்ணிட்டு வரணும். சும்மா இறை பரிகாரங்கள் நம்ம சொல்கிறோம், தான தர்மம் சொல்கிறோம், இது எப்படி உடனே நடக்கும் அப்படிலாம் சில பேர் கேட்குறது உண்டு, சில பேர் நினைக்கிறது உண்டு. எந்த ஒரு விஷயத்தையுமே திரும்பி திரும்பி செய்யும் போது, ஒரு மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்லும்போது சக்திக்கு அதிகமாகும். இது அனுபவபூர்வமான உண்மை. இது ஆன்மீகத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதே மாதிரி ஒரு செயலை, நல்ல செயலை நினைக்க நினைக்க அது நம்மளுக்கு நல்ல செயலாகவே அமையும். ஒருத்தருக்கு நம்ம உதவி பண்ண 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 நமக்கு இன்னொரு தடவை உதவி வரும். இதெல்லாம் பொய்யா சொல்கிறது இல்லை. அதனால தான் கேட்டுங்க, நான் சொல்லக்கூடிய இறை பரிகாரங்கள் நான் சொல்கிறதுலாம் இல்லை, யார் சொன்னாலுமே இந்த ஆன்மீகத்தில் உள்ளவங்க, ஜோதிடர்கள், ஆன்மீகள், அருள்வாக்கு சொல்கிறவங்க, இந்த மாதிரி சொல்கிறவங்களாம் இருக்காங்க. அவங்களாம் சொல்கிறத கேட்டு நடந்தால் கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். அது இந்த வகையில் நீங்கள் சொல்கிறது புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். அதனால் துளாராசிக்காரங்க கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வெற்றி பெற தான் போகிறீங்க.
உங்களுக்கு இருந்த பிரச்சனைலாம் தீர்ந்துடும். உடல்நலை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்ன இந்த 7 பரிகாரம். தான தர்மம் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த துளாராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் வந்து சிறுவர் சிறுமிகளுக்கு குழந்தை பருவத்தில் இருக்காங்களே அவங்களுக்கு ஆடை தானம் கொடுக்கலாம். வயது முதிர்ந்தவங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். தேவையான பொருள் இல்லாமல் கஷ்டப்படுவாங்க நிறைய பேர். செருப்பு இல்லாமல் இருப்பாங்க, குடை இல்லாமல் இருப்பாங்க, போர்வை இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். அதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம், தப்பு கிடையாது. அதெல்லாம் பண்ண பண்ண உங்களுக்கு அந்த புண்ணியங்கள் அதிகமாக இருக்கும், கர்மா கரையும். ஜீவராசிகளுக்கெல்லாம் நீங்கள் நிறைய உதவி பண்ணலாம். பெரும்பாலும் வந்து பறவைகளுக்கு வந்து பண்ணுறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. துளாராசியில் பிறந்தவங்களுக்கு பறவைகளுக்கும் ஊர்வனன்ற போது தரையில் ஊர்ந்து போகுது இல்லையா, அந்த மாதிரி எறும்பாக இருக்கலாம், அது மாதிரி ஊர்ந்த சின்ன சின்ன பூச்சிகள், அதுங்களுக்கெல்லாம் உணவு தானம், ஒரு உணவு தானம் அது மாதிரிலாம் செய்யலாம். தண்ணி வைக்கலாம், உணவு கொடுக்கலாம், இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அப்போது இதெல்லாம் நன்மை பயக்கும்னு சொல்லிவிட்டு நீங்கள் இந்த உங்களுக்கு இருக்கிற இந்த பிரச்சனை எல்லாமே இந்த மாதம் முடியும் போது கண்டிப்பாக தீர்க்கப்படும். அதனால் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.